Hi friends, இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி, 3 வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கோங்க. மூணுமே நல்லா வதங்கிட்ட பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட பிறகு பொடி பொடியாக அரிஞ்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தை வந்து அரிஞ்சியும் போடலாம், அரைச்சும் ஊற்றலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டு அது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் வந்து இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கணும். புளி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு அடியெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு கலக்கிட்டு மூடிட வேண்டியது தான். பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து அதில் இருக்க அந்த ரா ஸ்மெல்லாம் போகணும். அந்த தூளில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் போயிட்ட பிறகு நல்லா அது போகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா கொதிக்க வச்சுக்கணும் குழம்ப. நல்லா கொதித்த பிறகு முட்டையை தனித்தனியாக ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி தனித்தனியாக அழகாக ஊற்றணும். அப்போ தான் முட்டை வந்து உடையாமல் பிரியாமல் வரும். அப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த முட்டையை உடச்சி ஊற்றுங்க. தனித்தனியாக ஒரு ஒரு முட்டையாக தனித்தனியாக ஊற்றுங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஊற்றுங்க. அப்போ தான் கொஞ்சம் அது வெந்து வரும்போது நல்லா இதுவாக வரும். முட்டை நல்லா வெந்துட்ட பிறகு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். முட்டை குழம்பு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் கைஸ்.